Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
உயர்ந்து வந்த தங்கம் விலை சில நாட்களாகவே குறைந்து வந்தது. ஒரு சவரன் 74,000 ரூபாய் வரை சென்ற தங்கம் விலை தற்போது அதிரடியாக சரிந்து கொண்டிருந்தது. இதனால் நகை பிரியர்கள் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைந்தனர். நேற்றும் தங்கம் விலை குறைந்திருந்த நிலையில் இன்று தங்கம் விலை எப்படி இருக்கும் என நகை பிரியர்கள் எதிர்பார்த்த போதுதான் இடியை இறக்கும் விதமாக தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. இன்று சென்னையில் சவரனுக்கு 840 ரூபாய் தங்கம் விலை அதிகரித்துள்ளது. இன்று ஒரு சவரன் தங்கம் 72,160 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் இன்று ஒரு கிராம் 105 ரூபாய் உயர்ந்து 9,020 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இன்று வெள்ளி விலையும் அதிகரித்துள்ளது. சென்னையில் வெள்ளி விலை கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து 120 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் தங்கத்தில் முதலீடு செய்யலாமா என்பது பற்றி பொருளாதார நிபுணர் ஒருவர் எச்சரித்திருக்கிறார். அது பற்றியும் பார்க்கலாம். தங்க நுகர்வில் இந்தியர்கள் உலக அளவில் முன்னணியில் இருந்தாலும் தங்கத்தை வாங்குவது உண்மையான முதலீடு ஆகாது என்று பொருளாதார நிபுணர் அபிஷேக் Walia எச்சரித்துள்ளார். இந்தியர்கள் பாரம்பரிய முறைகளை தவிர்த்து புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். தங்கத்தில் மட்டும் முதலீடு செய்வது சரியாக இருக்காது என்று கூறியுள்ளார். நேரடியாக தங்கத்தில் முதலீடு செய்வதற்கு பதிலாக கோல்டு ETF மற்றும் பங்கு சந்தை முதலீடுகள் போன்றவை மூலம் முதலீடுகள் செய்வதே சரியானதாக இருக்கும் என கூறியிருக்கிறார். தங்கம் காலப்போக்கில் தனது மதிப்பை தக்க வைத்துக் கொண்டாலும் அது மற்ற முதலீடுகள் போல வேகமானதாக ரிட்டர்ன் தரக்கூடிய சொத்து அல்ல. தங்கத்தை விட வேறு நல்ல முதலீடுகள், பாதுகாப்பான முதலீடுகள், நாட்டின் உற்பத்தி திறனை உயர்த்தும் முதலீடுகள் உள்ளன என்று அபிஷேக் Walia விளக்குகிறார். இந்தியர்கள் உலக அளவில் தங்கத்தை அதிக அளவில் நுகரும் நாடுகளில் ஒன்றாக இருக்கின்றனர். இந்தியாவில் தங்கத்தின் பயன்பாடு பெரும்பாலும் நகைகளாகவே உள்ளது. இந்தியாவில் உள்ள தங்கத்திற்கான ஆண்டு தேவையில் சுமார் பாதி நகைகளிலிருந்தே பூர்த்தி செய்யப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் இந்தியாவின் நகை நுகர்வு 563.4 டன்னாக இருந்தது. இது சீனாவின் நுகர்வான 511.4 டன்னை விட அதிகமாகும். இதன் மூலம் தெற்காசிய நாடான இந்தியா தங்க நுகர்வில் உலகின் மிகப்பெரிய சந்தையாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் இந்தியாவின் மொத்த தங்க தேவை 261 டன்னாக இருந்தது. இது 2024ஆம் ஆண்டில் 5% அதிகரித்து 802.8 டன்னாக உயர்ந்துள்ளது. முதலீட்டு ஆலோசகரான அபிஷேக் Walia என்ன சொல்கிறார் என்றால், இந்தியர்கள் தவறவிடும் ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. தங்கத்தை வாங்குவது என்பது தங்கத்தில் முதலீடு செய்வது போன்றது அல்ல.
தங்கம் நமது கலாச்சாரம் மற்றும் மரபுகளில் ஆழமாக பதிந்துள்ளது. குறிப்பாக திருமணங்கள் மற்றும் பண்டிகைகளின் போது இதன் பயன்பாடு அதிகமாக உள்ளது. ஆனால் நிதி ரீதியாக உங்கள் செல்வத்தை பெருக்குவதற்கு இது எப்போதும் சிறந்த வழி அல்ல. தங்கத்தை வாங்கி சேமிப்பது பாதுகாப்பானது. ஆனால் அதனால் உங்களுக்கு சொத்து உயராது. இதை முதலீடாக பார்க்க முடியாது. மக்கள் தங்கம் வாங்கும்போது அந்த பணத்தில் 20-30% சேதாரம் மற்றும் இதர கட்டணங்களுக்காக செலவிடப்படுகிறது. நீங்கள் நகைகளை ஒரு முதலீடு என்று நினைத்து வாங்குகிறீர்கள். ஆனால் இந்த நஷ்டங்களை கணக்கு செய்யாமல் விட்டுவிடுகிறீர்கள். அதோடு தங்கத்தை மாற்றும் போது சந்தை விலையை விட குறைவாகவே கிடைக்கும். ஏனெனில் தங்கத்தின் தூய்மை மற்றும் இதர காரணங்களுக்காக வியாபாரிகள் பணம் குறைத்து தருவார்கள். தற்போதைய காலகட்டத்தில் தங்கமும் கூட நினைத்தவுடன் எளிதாக பணமாக மாற்றக்கூடிய சொத்து கிடையாது. அதிலும் குறிப்பாக முழு மதிப்பையும் பெற வேண்டுமானால் அது கண்டிப்பாக சாத்தியமில்லை. இதனால் தங்க நுகர்வில் இந்தியர்கள் உலக அளவில் முன்னணியில் இருந்தாலும் தங்கத்தை வாங்குவது உண்மையான முதலீடு ஆகாது என பொருளாதார நிபுணர் அபிஷேக் Walia எச்சரித்துள்ளார். கலாச்சார காரணங்களுக்காக வேண்டுமானால் தங்கத்தை இப்போதைக்கு வாங்கலாம். முதலீடு என்ற ரீதியில் வாங்கினால் நஷ்டம்தான் ஏற்படும் என கூறியிருக்கிறார் அபிஷேக் Walia.
Subscribe to Oneindia and never miss an update.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.